ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு வந்துட்டு தம்பி பையன் லோகேஷ் வந்துட்டு பையன் ஹோட்டல் ஸ்டைலில் வந்து தோசை வாங்கி கேட்டாப்புல. நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம தம்பி லோகேஷுக்கு தோசை ஊற்ற போகிறோம். கல் வச்சாச்சு, சூடாகட்டும். கல் சூடாகிடுச்சு, இப்போ ஊற்றிடலாம். ஊற்றுறேன். அவ்வளோதான், தோசை ஊற்றியாச்சு. இப்போ பையனுக்கு தோசை வந்துட்டு ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா மெலிசாக ஊற்றினா பிடிக்கும். ஆயில் ஊற்றுறோம்.
நீ மு ட்ரெஸ் இதாயிட்டா லோகா
ஓகே.
என்ன
தோசை வந்துடுச்சு, நம்ம எடுக்கலாம். இதுக்கு ஒரு தோசை பண்ணி கொடுத்தாங்க, அது நமக்கு செட் ஆகலை. அதை வச்சு அவ்வளோதான், ஓகே வச்சிடலாம். தோசை போட்டுறோம்.
ஆ? தம்பி நீ ஆம்லேட் சாப்பிடுறியா? அம்மா முட்டை வெங்காயம் முட்டை ஆம்லேட் போடவா? ஆ?
அவ்வளோதான், தோசை வந்துட்டு இப்போ நம்ம லைட்டாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணணும்.
இருமா.
அவன் தான் பைத்தியக்காரன்.
ஆனா
அவன் தோசை ஊற்றி சூடு பண்ணி வாங்கி போகணும். முட்டை தோசை ஊற்றி.
ஓகே அப்பா, ஒரு முட்டை தோசை ஒரு ஆர்டர்.
ஆ
ஒரு முட்டை தோசை ஆர்டர்.
இது என்ன ஹோட்டலாடா டேய். அவ்வளோதான்,
முட்டை தோசை ஒரு அடிய மறுத்த அடியிலே.
வெந்துருச்சு. இப்போ நம்ம அவ்வளோதான், இப்போ தோசை ஊற்றியாச்சு. இப்போ எடுத்து சாம்பார் சூடு பண்ணிவிட்டு பையனுக்கு டிஃபன் கொடுத்துடலாம். அவ்வளோதான், இது வந்து ஃபைனல் தோசை. பார்த்தீங்களா, ஹோட்டல் மாதிரி அருமையாக எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தோசை அருமையாக ஊற்றி பார்த்தீங்களா, தோசை ஹோட்டல் மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், சாம்பார் சூடு பண்ணியாச்சு. தம்பிக்கு பையனுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
அந்த ஓனதி
ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிலா சோறு கேள்விப்பட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து பாருங்க நிலா தோசை சாப்பிட்றோம். இங்கே பாருங்க நிலா தோசை, அதுக்கப்புறம் தண்ணி, அப்புறம் வாழைப்பழம், பிள்ளைக்கு வந்து சாம்பார். இங்கே பாருங்க ரெண்டு பேருக்குமே தோசை ரெடியாக இருக்குது. மேலே பாருங்க நிலா எங்கேயாவது இருக்கான்னு காமிங்க. நிலா தோசை இந்தாப்பா, இந்த சொல்லு வச்சுக்கேன்.
நல்லா இருக்கா?
ம் ஸோ ரொம்ப இப்போ மாடியில் உட்காந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா தோசை. First time first time first first time Kodaikanal trip போனோம்ல.
நீ பாருங்க தம்பி என்ன தராம இருக்க, கொடைக்கானல் இருப்பான்.
ம்
அம்மா ஊட்டி விடுப்பா.
ம்.
பாருங்கள், இப்போ தோசை ஊற்றி தம்பி மிஸ்ஸஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மொட்டை மாடி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வா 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 வா. ஆவ்,
இவ்வளோ காணா டேய், கம்மியாக கொடு, கம்மியாக கொடுப்பா,
என்னோட அப்பா தானேடா, என்னோட அப்பா தானே.
கம்மியாக கொடு. ம் நீ வாங்க சாப்பிட்லாம்.
Hi friends, birthday Kodaikanal.
Video ஆனாச்சு, சாப்பிடுங்க. சார்ஜ் போயிடுச்சு அதில். கொஞ்சம் போட்டு வச்சிருந்தா அதை நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் போகுமா அதை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க.
Thank you.
Thank you, bye bye.